நம்ம மத்திய பாஜக அரசை பார்த்து இந்த திமுக கவர்மெண்ட் வந்து பயந்து போய், திமுக கட்சினாலே வந்து ரவுடித்தனமான ஒரு கட்சிங்கிறது வந்து தமிழகத்துக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி மது இதெல்லாம் கொடுத்து இந்த இளைஞர்களையும் இந்த மாதிரி கட்சிக்காரங்களையும் அடிமையாக்கி இவங்க ஒவ்வொரு இதுலையும் வந்து இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுவுமே தெரியாது ஒரு தமிழக முதல்வருக்கு. மதுக்கடை மூடுறேன்னு நீங்க எவ்வளோ குடும்பம் இன்னைக்கு தாலி அறுத்து நாசமாக போச்சு, நடுத்தருவில் நிற்கிது. ஓம் நம சிவாயம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய பாஜக அரசை பார்த்து இந்த திமுக கவர்மெண்ட் வந்து பயந்து போய் நடுங்கி போய் ஏதேதோ ஓடிட்டு இருக்கிறாரு. யார்? நம்ம ஒரு எந்த தகுதியுமே இல்லாத ஒரு தமிழகத்தில் ஆட்சி ஆள்ற ஒருத்தர். என்னென்னா இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதையாவது பொய்யை சொல்லி பித்தலாட்டம் பண்ணி கிரிமினலு கேடி வேலை பார்த்து ரவுடிசனம் பண்ணி இதுதான் இவங்களோட பொழப்பே வந்து வேற ஒன்றுமே கிடையாது. இவங்களுக்கு இப்போ என்னென்ன அரண்டவங்கண்ணனுக்கு இரண்டதெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போ எப்படியும் வந்து அவங்களுக்கு ஒரு மரண பயத்தை காட்டிட்டாங்க. ஏன்னா மக்கள் எல்லாம் வந்து இப்போ தெளிவடைஞ்சிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு உள்ளங்கையில் உலகம் இருக்குங்கிறது வந்து தெரியாமையேவும் இவனுங்க வாட்டுக்கு வந்து என்னென்னையோ அநியாயம் அக்கிரமம் பண்ணுறது, எதில் எடுத்தாலும் ரவுடித்தனம். இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தர் பைக்கில் போயிருக்காரு, திமுகவோட வட்ட செயலாளர், இவனுக்கு வட்ட செயலாளர். அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நம்ம மக்கள் பொதுமக்கள் ஒருத்தர் வந்து அவர் வந்து பைக்கில் போயிருக்காரு. அது இடிக்க கூட இல்லை. இடிக்காத ஒருத்தனை போட்டு அசிங்க அசிங்கமாக திட்டு, வாய்க்கு வந்த வார்த்தையெல்லாம் வர கேவலமாக திட்டு, அவங்க அம்மாவை பற்றி அப்பாவை பற்றி அடிக்க போய் ஒரு ஒரு பொது வெளியில் எப்படி பேசணும்னு கூட இவங்களுக்கு ஒரு நாகரிகம் கூட இல்லை. அசிங்க அசிங்கமாக பேசுகிறான், உன்னை நானே அடிச்சிருவேங்கிறான் வட்டச்செயலாளர். காவல்துறை இதையும் பார்த்துக்கு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன காவல்துறைங்கிறது வந்து பொதுமக்களுக்கு மட்டும்தானா, சாதாரண மக்களுக்கு தான் வந்து இந்த காவல்துறை வந்து இது பண்ணுமா, எல்லாமே பண்ணுமா? ஆனால் இந்த கட்சிக்காரன் என்னமோ அவங்க என்னமோ யோகிய மாதிரியும் உன்னான மாதிரி அயோக்கிய பையனுங்க. இந்த திமுக கட்சினாலே வந்து ரவுடித்தனமான ஒரு கட்சிங்கிறது வந்து தமிழகத்துக்கு நல்லா தெரியும். ஆனாலும் இவங்க முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஏதாவது போதை இந்த மாதிரி மது இதெல்லாம் கொடுத்து இந்த இளைஞர்களையும் இந்த மாதிரி கட்சிக்காரங்களையும் அடிமையாக்கி இவங்க ஒவ்வொரு இதுலேயும் வந்து இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனால் எங்கே பார்த்தாலும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஊரில் இதே மாதிரி தான் ஒரு கவுன்சிலர், திமுக கவுன்சிலர். இவங்க முழுக்க முழுக்க வந்து அடுத்து நம்ம போய் இந்த மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கணுமே அப்படிங்கிறதுல அந்த பயமெல்லாம் கிடையாது.
எப்படியோ பொய் பித்தலாட்டம் பண்ணி செஞ்சு வச்சு இந்த ஆட்சியை பிடிச்சிட்டாங்க, இதை வாங்கி வந்துட்டானுங்க, பொறுப்புக்கு பவருக்கு வந்துட்டானுங்க. ஆனால் அதை வச்சுக்கிட்டு இவனுங்க ஆடுற ஆட்டத்தை பார்த்தீங்கன்னா தாங்க முடியல, அந்த ஆண்டவனுக்கே தாங்க முடியல. ஏன்னா இவங்க மக்களுக்கு வந்து ஒரு சேவகனாக இல்லை, மக்களுக்கு வந்து இவங்க வந்து ஒரு வேதனையாக இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அராஜகம், அடாவடித்தனம், பொறுக்கித்தனம், எங்கே பார்த்தாலும் பெண்கள் நிம்மதியாக வாழ முடியல, ஆனால் தைரியமாக வந்து ரோட்டில் நடக்க முடியல, சட்டம் ஒழுங்கு கேவலமாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் காவல்துறையும் ஒன்றும் பண்ண முடியல. அவங்க என்ன பண்ணுவாங்க? ஏன்னா ஆளுங்கட்சி, அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த அந்த காவல்துறைக்கே இவங்க தான் அமைச்சராக இருக்கிறாங்க, இந்த கட்சியில் உள்ளவங்க தான். அப்போ எப்படி இருக்கும்? அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களும் வந்து ஒரு ஒரு காவல்துறையாக இருந்தாலும் அது வந்து மக்களுக்கு பாதுகாப்பான ஒரு மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடியவங்களாக இருந்தாலும் ஆனால் அவங்க ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே தானே இருக்கிறாங்க. அப்போது ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க எங்கே பார்த்தாலும் சரி, கூட்டணி கட்சிக்காரன், இந்த விசிகா கட்சிக்காரன் கூட காவல்துறையை மதிக்கிறது இல்லை. அவ்வளோ கேவலமாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த ஆட்சி வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. எதுவுமே தெரியாது ஒரு தமிழக முதல்வருக்கு. ஆனால் எவனாவது எழுதி கொடுத்ததை அது அவர் வாட்டுக்கு படிச்சுக்கிட்டு ஏதாவது பேசிக்கிட்டு உருப்படியாக ஒன்றுமே கிடையாது. அந்த கனிமொழின்னு ஒருத்தி இருக்கா. இந்த தேர்தல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ குழு தலை இதை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்களாம், அந்த இதுக்கு என்னது தேர்தல் அறிக்கை. இதெல்லாம் வந்து உங்களுக்கெல்லாம் வந்து மனசாட்சியே இல்லையா? கொடுத்த ஒரு அடிப்படை மக்களுக்கு தேவை உள்ள தேர்தல் வாக்குறுதி மதுக்கடை மூடுறேன்னு நீங்கள் இன்றைக்கி எவ்வளோ குடும்பம் இன்றைக்கி தாலி அறுத்து நாசமாக போச்சு, நடுத்தருவில் நிற்கிது. அதே மாதிரி இந்த மின்சாரம் மாதம் மாதம் வந்து கணக்கெடுப்பு பண்ணுறேன்னு இதெல்லாம் வந்து அடிப்படை மக்களுக்கு எல்லாம் தேவை உள்ளது, அதெல்லாம் செய்யலை. இப்போ நாங்கள் வந்து எங்கள் தமிழகத்தில் நல்ல ஆட்சி நடக்குது, அதை வந்து அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க, எங்களுக்கு தடுக்கிறாங்க. டேய், நீங்கள் பண்ணுறது என்ன இங்கே யாருக்குமே தெரியாது நினச்சிட்டு இருக்கிறீங்களா? எல்லாருக்கும் தெரியும் உங்களோட அட்டூழியம், அநியாயம், அக்கிரமம், நீங்கள் பண்ணுற ரவுடித்தனம். மக்கள் எல்லாம் எப்படா தேர்தல் வரும்னு நினச்சேன். வடநாட்டுக்காரங்க மாதிரி உங்களை வந்து ஸ்ரீலங்காக்கார மாதிரி மற்ற நாட்டுக்காரங்க மாதிரி இந்த மாதிரி வந்து வங்காளதேச இல்லையா, நேபாளத்தில் நடந்தது இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் வந்து இந்த தமிழக மக்கள் வந்து அந்த மாதிரி அடாவடித்தனமும் அராஜகமும் பண்ண தெரியாது. அவங்க நேரம் வரும்போது உங்களை வச்சு செய்வாங்க. அதுக்குள்ளாட்டி நேரமும் காலமும் 2026 கண்டிப்பாக வரும். அதுக்கான செருப்படி உங்களுக்கு சரியான கொடுப்பாங்க. ஏன்னா இப்போ நினச்சிருக்கிறீங்க நீங்கள் பதவியும் அதிகாரத்தையும் கையில் வச்சிருக்கிறதுனால உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. எதுவுமே நிரந்தரம் கிடையாது. உங்கள் வாழ்க்கையே நிரந்தரம் கிடையாது. நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையே நிரந்தரம் கிடையாது. என்ன அது தெரியாமல் நீங்கள் வந்து ஆடிக்கிட்டு இருக்கிறீங்க. அதுக்கான முடிவை ஆண்டவன் கண்டிப்பாக கொடுப்பான். நன்றி, வணக்கம்.